அனைவருக்கும் வணக்கம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், அமெரிக்காவின் நாசா நிறுவனத்தின் வீரர் வீராங்கனையான சுனிதா வில்லியம்ஸ் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர். அதே மாதிரி புட்ச் மோர் என்று சொல்லக்கூடிய நாசாவின் இன்னொரு விண்வெளி வீரரும் ரெண்டு பேரும் வந்து சர்வதேச விண்வெளி மையத்திற்கு போறாங்க. எதுக்கு போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, அந்த போயஸ் நிறுவனத்திற்கு சொந்தமான ஸ்டார் லைனர் என்ற விண்கலத்தை சோதிப்பதற்காக ரெண்டு பேரும் சர்வதேச விண்வெளி மையத்திற்கு எப்ப போனாங்க? 2023 ஜூன் 5ஆம் தேதி வந்து அங்க போறாங்க. அங்க போயிட்டு என்ன பண்றாங்க, வேலையெல்லாம் முடிச்சுட்டு பூமிக்கு திரும்பலாம் அப்படின்ற நேரத்துல அவங்க விண்கலத்துல வந்து இந்த ஹீலியம் அப்படிங்கிற ஒரு திரவம் வந்து கசிய ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறம் அவங்க என்ன முடிவு பண்ணாங்கனாக்கா, அது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஹீலியம் என்ற ஒரு திரவம் வந்து விண்வெளியில் வந்து கசிவு ஏற்பட்டதால வந்து திரும்பி வர முடியாத ஒரு சுச்சுவேஷன் தள்ளப்பட்டாங்க. ஏன்னா அப்படியே வந்தாங்கனாக்கா ஒரு விண்வெளி வந்து இந்த விண்கலம் வந்து விபத்துக்கள் ஏற்பட நிறைய வாய்ப்பு உள்ளது அப்படின்றதால என்ன பண்ணாங்கன்னா, அப்பவே வேற ஒரு விண்கலத்தை நாசா என்ன பண்ணாங்கன்னா, வேற ஒரு விண்கலத்தை நாங்கள் அனுப்பி ராக்கெட் மூலியமா நாங்கள் சுனிதா வில்லியம்ஸையும் அந்த இன்னொருவரையும் நாங்கள் அழைத்து வருவோம், அது வந்து ஒரு 6 மாத காலம் டைம் ஆகும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனா 6 மாதம் ஆகியும் என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுடைய எடுத்த முயற்சிகள் எல்லாமே வந்து தோல்விதான் அடைஞ்சுது. கடைசியா என்ன பண்ணாங்கனாக்கா, அந்த சுனிதா வில்லியம்ஸையும் இன்னொரு வீரரையும் பூமிக்கு அழைத்து வர ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனமான, அதாவது எலான் மஸ்கின் நிறுவனமான ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்திட்ட போய் பேசுறாங்க. ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடி தான் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒரு டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணாங்க. 2026 மார்ச் இறுதியில இல்லது மிடில் நாங்க ஒரு விண்கலத்தை அனுப்பி, அதாவது எலான் மஸ்கினுடைய ராக்கெட் மூலியமா ஒரு விண்கலத்தை அனுப்பி அதுல வந்து இந்தியா மற்றும் மற்ற 3 நாடுகளை சார்ந்த விண்வெளி வீரர்களை வந்து அந்த விண்வெளியில அந்த விண்கலம் மூலமா அனுப்பி சுனிதா வில்லியம்ஸும் இன்னொரு புட்ச் மோர் என்ற வீரரை வந்து பூமிக்கு அழைத்து வருவோம் அப்படின்ட்டு ஒரு 3 வாரத்திற்கு முன்னாடி வந்து அவங்க சொன்னாங்க. அதே மாதிரி வந்து அதுக்கான பணிகள்லாம் வந்து இப்ப நடந்துட்டு இருக்கு. அதாவது நம்ம ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் ஒரு ராக்கெட் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது நம்ம அந்த விண்வெளி நிலையத்துக்கு அனுப்பி அந்த சுனிதா வில்லியம்ஸை கொண்டு வர்றதுக்கு. இதுதான் வந்து நடந்த விஷயம். அதாவது 2023 ஜூன் மாசம் இங்கிருந்து பூமியில இருந்து அவங்க விண்வெளி மையம் போறாங்க. ஆனா இப்ப கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 2026 பிப்ரவரி மாசம் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 18 மாசம், 1.5 வருஷமா வந்து அங்கேயே இருக்காங்க. அவங்களுக்கு தேவையான சாப்பாடு, சில அந்த மெடிசன்ஸ் எல்லாம் வந்து ரஷ்யாவின் ஆளில்லா விண்கலம் தான் போயிட்டு அவங்களுக்கு வேண்டிய உபகரணங்கள்லாம் வந்து கொடுத்துட்டு வராங்கன்றது நமக்கு தெரியும். ஆனா இப்ப என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, அடுத்த வாரம் இல்ல ஒரு 10 நாள்ல வந்து பூமியில இருந்து ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் ஒரு ராக்கெட் வந்து அந்த ஒரு விண்கலத்தை சுமந்துட்டு விண்வெளிக்கு போற மாதிரி பிளான் பண்ணியிருந்தாங்க. அதே சமயம் இப்ப என்ன ஆச்சுனாக்கா, நேத்து அந்த ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் ஒரு ராக்கெட் வந்து சோதனையின் போது வெடித்து சிதறி இருக்குங்க. அதுதான் வந்து எல்லா உலக நாடுகள் ஃபுல்லா வந்து ரொம்ப ஒரு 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 கவலையோட அந்த செய்தியை வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னாக்கா, ஒரு 10 நாள்ல ஒரு ராக்கெட் அனுப்பி சுனிதா வில்லியம்ஸ் கூப்பிடறதுக்கு தயார் பண்ணிட்டு இருக்கும்போது வேற ஒரு விண்கலம் வந்து ராக்கெட் வந்து சோதனையின் போது வெடித்து சிதறி இருக்கு அப்படின்னா சகுனமான ஒரு விஷயமா இருக்கு. இவங்க ராக்கெட் வந்து எப்படி அந்த ராக்கெட்டை சுனிதா வில்லியம்ஸை வந்து கூட்டிட்டு வர ராக்கெட் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய தரத்துல வந்து கொஞ்சம் சந்தேகம் வர மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா எப்பவுமே வந்து இந்த ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம், எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் தான் வந்து விண்வெளி சார்ந்த அந்த விண்கலம் அந்த ராக்கெட்லாம் வந்து ரொம்ப நாங்கள் தான் பெரிய ஆள் அப்படின்றது மாதிரி நாசாக்கு ஈக்குவலாக வந்து அவங்க எப்பவுமே சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்கு அந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நேற்று ஏற்பட்ட விபத்து வந்து ஒரு ரொம்ப ஒரு பேசும் பொருளாக ஆயிருக்கு. என்னமோ நம்ம ஏற்கனவே நமக்கு தெரியும். அதாவது கல்பனா சாவ்லா வந்து நம்ம விண்வெளிக்கு போயிட்டு திரும்பி வரும்போது சில நிமிடங்கள் பூமியை அடைவதற்கு மிக சில ஒரு நிமிடங்கள்ல வந்து ரீச் ஆயிருப்பாங்க. பூமிக்கு வந்து அவர் வந்து ரீச் ஆக போற டைம்ல வந்து மிகப்பெரிய விபத்து ஏற்பட்டு அவங்க இறந்து போயிட்டாங்கிறது எல்லாருமே தெரியும். இதே மாதிரி சுனிதா வில்லியம்ஸ் வந்து ரொம்ப பாதுகாப்பா பூமிக்கு கொண்டு வரணுன்றதுக்காக நாசா நிறுவனம் வந்து நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா ஒவ்வொரு ஸ்டெப்பையும் வந்து எடுத்து வைக்கிறாங்க. எதுவும் அவசரப்பட்டு எதுவும் நம்ம நடந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக வந்து ஒவ்வொரு ஸ்டெப்ஸும் ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி அவங்க அப்பவே 2023 ஜூன் மாசமே அந்த ராக்கெட்லேயே வந்து நம்ம கொண்டு வந்துடலாம் அப்படின்னு ரிஸ்க் எடுக்க பார்த்தாங்க. ஆனால் வந்து நிறைய பேர் ஒத்துக்கல. ஏன்னா ஹீலியம் லீக் ஆகிட்டு இருக்கும்போது அதுக்குள்ள பல ஆயிரக்கணக்கான வேகத்தில் வந்து கீழே இறங்கும் போது இது சில அதாவது உராய்வின் காரணமாக அது வந்து ஃபயர் ஆக சான்ஸ் இருக்குது, அதிகபட்ச சான்சஸ் இருக்குது அப்படின்றதால அந்த விஷயத்தை வந்து அவங்க அந்த முயற்சியை கைவிட்டுட்டு வேற ஒரு விண்கலம் அனுப்பி அங்கே அவங்கள வந்து கூட்டு வர மாதிரி பிளான் பண்ணாங்க. ஆனால் இப்போ நேற்று நடந்த ஒரு சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய விபத்து ஏற்பட்டு, அதாவது சோதனையின் போது அந்த விண்கலம் அந்த ராக்கெட் வந்து சோதனைக்காக மேலே அனுப்புறாங்க. அது வந்துன்னா அது வந்து ஒரு அவங்க கட்டுப்பாட்டை இழந்து போயிட்டு இருக்கப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து எப்பவுமே விண்கலம் வந்து கட்டுப்பாட்டை இழந்துருச்சு அப்படின்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக அது பிளாஸ்ட் ஆகிற மாதிரி ப்ரோக்ராம் செட் பண்ணி வச்சிருப்பாங்க. அதே மாதிரி வந்து கட்டுப்பாட்டை இழந்த உடனே அவங்க ஆட்டோமேட்டிக் ப்ரோக்ராம் மூலயமா அந்த வெடித்து சிதற மாதிரி ஏதோ வெடித்து அது கடலில் போயிட்டு கரேபியன் கடலில் போயிட்டு வெடித்து சிதறி இருக்குங்க. அந்த புகை வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய 5 விமான நிலையங்களில் வந்து அந்த புகையின் காரணமாக விமான போக்குவரத்தையே வந்து இப்போ ஸ்டாப் பண்ணியிருக்காங்க அந்த புகையின் காரணமாக. ஆனால் இப்போ என்ன ஆச்சுனாக்கா நமக்கு எல்லாருக்குமே தெரியும், இப்போ வந்து அமெரிக்காவில் வந்து புதிய அதிபராக ட்ரம்ப் வந்து பதவியேற்றிருக்காரு. அதுக்கு முன்னாடி வந்து பைடன் இருந்தார். அவரு ட்ரம்ப் என்ன சொன்னாருனாக்கா, பைடன் செய்ய தவற விட்டு எல்லாத்தையும் வந்து விரைந்து நான் செஞ்சு முடிப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு கமிட்மெண்ட் அவர் கொடுத்துருக்காரு. அதில் வந்து இதுவும் ஒன்று தான். ஏன்னா வந்து சுனிதா வில்லியம்ஸ் வந்து ரொம்ப நாளாவே ஒரு 18 மாத காலமாக அங்கே மாட்டிட்டு இருந்தது தெரியும். அவருக்கு வந்து நான் விரைந்து ஒரு மாத காலத்துக்குள்ள சுனிதா வில்லியம்ஸையும் அவர் கூட இருக்கிறவரையும் நான் பூமிக்கு கொண்டு வருவேன் அப்படின்னு அவர் ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அது இல்லாமல் வந்து ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் ஓனரான எலான் மஸ்க் வந்து இவருடைய ஃப்ரெண்டு தான். இவருடைய அதிபராக ஆகிறதுக்கு நிறைய ஃபைனான்ஸ் கோடிக்கணக்கான பணத்தை வந்து நான் இவருக்கு ட்ரம்ப் கொடுத்துருக்காரு நம்ம எலான் மஸ்க்கு. அதனால் ரொம்ப ஃபிட்டுன்றதால அவர்கிட்ட போயிட்டு எலான் மஸ்க் கிட்ட போயிட்டு ட்ரம்ப் பேசியிருக்காரு, எவ்வளோ சீக்கிரம் கொண்டு வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ரொம்ப பாதுகாப்பாக நீங்கள் கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருக்காரு. அவரும் வந்து இதுக்கு வந்து ஒரு இந்த விஷயத்தை வந்து ரொம்ப துரிதமான நடவடிக்கை எடுக்கப்பட்டு மார்ச் மாதத்துல நான் கூப்பிட்டு வந்துடுவேன் அப்படின்ற மாதிரி இப்போ பேசியிருக்காங்க. மார்ச்சுக்குள்ள வந்துருவாங்க சுனிதா வில்லியம்ஸும் புட்ச் மோரும் பூமிக்கு மார்ச் மாதம் திரும்பிடுவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்குது. ஆனால் இதெல்லாம் தாண்டி வந்து இந்த எலான் மஸ்கின் ராக்கெட் ஒரு விண்கலத்தை விண்வெளிக்கு அனுப்பி சுனிதா வில்லியம்ஸையும் புட்ச் மோரையும் இங்கே அழைச்சிட்டு வருவாங்களா, எப்போ அழைச்சிட்டு வருவாங்க அப்படின்றத கூடிய விரைவில் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். நம்ம எல்லாருமே வந்து அவங்க இந்திய வம்சாவளியை சார்ந்தவர் அப்படின்றது மட்டும் இல்லாமல் ஒரு மனிதராக நம்ம எல்லாருமே வந்து அவங்க பாதுகாப்பாக பூமிக்கு கொண்டு வரணும், எந்த விபத்தும் இல்லாமல் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பூமிக்கு வந்து சேரணும் அப்படின்னு நம்ம எல்லாருமே வேண்டிக்குவோம். மேலும் பார்த்தீங்கன்னாக்கா அது சுனிதா வில்லியம்ஸ் ஒரு 12-18 மாத காலம் கிட்டத்தட்ட 1.5 வருஷமா அங்கே விண்வெளியில் இருக்கிறதால பறந்துட்டு நிறைய தெரியும், அங்கே வந்து காற்று இருக்காதுன்றதா மிதந்துட்டே இருப்பாங்க இல்லையா, அதனால எப்படி நடக்கிறதுன்னே மறந்து போச்சுங்கிறாங்க. அதே மாதிரி அவங்க ரொம்ப ஒரு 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 உளவியல் ரீதியாக ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க, தன்னுடைய குடும்பத்தை பற்றியே நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் கருத்தில் கொண்டு ரொம்ப சீக்கிரமாக அவங்கள கொண்டு வரணும் அப்படின்னு இப்போ ரொம்ப முயற்சிகள் எடுக்கப்பட்டு வருது. கூடிய விரைவில் அடுத்த மாதம் மார்ச் மாதம் எல்லாரும் பாதுகாப்பாக 2 பேரும் வருவாங்க அப்படின்னு நம்ம எல்லாம் எதிர்பார்க்கிறோம். அதே மாதிரி நம்ம 2026 ஜனவரி மாதம் வந்து ஒரு பெருசாக ஒரு நியூஸ் எல்லா சேனல்லையும் போட்டுருக்காங்க. சுனிதா வில்லியம்ஸ் வந்து ஸ்பேஸ் வாக் பண்ண போறாங்க, ஸ்பேஸ் 12 வருஷத்துக்கு அப்புறம் வந்து ஸ்பேஸ் வாக் பண்ண போறாங்க அப்படின்னாங்க. ஸ்பேஸ் வாக் அப்படின்னாக்கா விண்கலத்தை விட்டு வெளியே வந்து விண்வெளி ஒரு பரந்த இடம் இருக்குல்ல, விண்வெளி இருக்குல்ல, அந்த விண்வெளிக்கு விண்கலத்தை விட்டு வெளியே வர முடியாது, அவங்க விண்வெளிக்குள்ளதான் இருக்கணும். ஆனால் ஏதோ ஒரு தொழில்நுட்ப காரணமாக ஏதோ ஒரு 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 ப்ராப்ளம் ஏற்பட்டிருக்கு அவங்க மிஷினில், அந்த விண்கலத்தில். அதை வந்து வெளியே வந்து தான் சரி செய்ய முடியும் அப்படின்றதுக்காக விண்கலத்தை விட்டு வெளியே வந்து ஸ்பேஸ் வாக் செஞ்சு அந்த கிட்டத்தட்ட ஒரு 6 மணி நேரம் வெளியே விண்வெளி வெளியவே இருந்து அந்த டெக்னிக்கல் பிரச்சனையை வந்து அவங்க சரி பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே வந்து 6, 8, 7 முறை வந்து அவங்க ஸ்பேஸ் வாக் பண்ணியிருக்காங்களாம். இப்போ கடைசியாக ஜனவரி மாதம் விண்கலத்தில் ஸ்பேஸ் வாக் பண்ணது 8வது முறையாம். அந்த மாதிரி பல சாதனைகளை வந்து அவங்க பண்ணிட்டு வராங்க. அவங்க வந்து அதுக்காக ட்ரைனிங் கொடுத்துருப்பாங்க, எப்படி பண்ணலாம் எது பண்ணலாம் ட்ரைனிங் கொடுத்துருப்பாங்க. அதன் பிரகாரம் அவங்க பண்ணிட்டு வராங்க. பட் இவர் என்ன இருந்தாலும் அவங்க வந்து ஒரு 18 மாத காலம் தன்னுடைய மக்கள்கிட்ட வந்து பூமியை பார்க்காம மரம் செடி கொடி அந்த பறவைகள் விலங்குகள் இந்த பில்டிங்லாம் பார்க்காம இப்போ 18 மாத காலம் ஒரு ரெண்டு கூட ஒருத்தர் மாதிரி தான் இருக்காரு. ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தர் பார்த்துக்கிட்டு அந்த ஒரு திரவ உணவுகளை வந்து அங்கே தெரியும் நீங்கள் ஸ்பேஸில் வந்து எப்படி இருக்கும் சாப்பாட்டுலாம், தண்ணி குடிக்கணும்னாக்கா ட்ராப் ட்ராப்பாக போய் விழும், தண்ணி போகாது. அதே மாதிரி வந்து சின்ன உணவுகள்லாம் நம்புற மாதிரிலாம் சாப்பாடு மீல்ஸ் பிரியாணிலாம் சாப்பிட முடியாது. அதுக்கான ஒரு சில மெடிசன்ஸ் தான் அவங்க உட்கொள்கிறாங்களா, அந்த ப்ரெட்டு அந்த மாதிரியான லைட்டான உணவுகள் தான் எடுத்துக்க முடியும். ரொம்ப கஷ்டம் அந்த அவங்க வந்து இந்த இது யூரின் போகிறது, இந்த இயற்கை உபாதைகளை கழிக்கிறது ரொம்ப பிரச்சனை இருக்குது. நமக்கு அதை நிறைய பார்த்துருப்போம் நம்ம.
அதனால் இவ்வளோ சங்கடங்களையும் தாங்கி கொண்டு ஒரு 18 மாத காலம் அங்கே இருக்காங்க அப்படின்னா அவங்க சீக்கிரமாக வந்து பூமியை திரும்பணும் அப்படின்னு எல்லாருமே வந்து நம்ம இறைவனை பிரார்த்திக்குவோம். வணக்கம். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். இந்த வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் வந்து அடுத்தடுத்து வரப்போகுது, பார்க்கலாம். நன்றி.